ஜூலை தேதி ஞாயிற்றுக்கிழமை திருநாள் மேஷராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்து உத்தியோக வியாபாரம் அபாரமா இருக்கப்படுது நிறைய ஏற்றங்கள் மனமகிழ்ச்சி திருப்தி எடுத்த எல்லா காரியங்களும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குது பரம சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வேலையில் மிகப்பெரிய கெட்டிக்காரனாக நீங்கள் மாறக்கூடிய நாளாக இருக்கப்படுது மெயினெண்டு நாளை பொறுத்தவரைக்கும் நீங்க கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான வெள்ளை நிறபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பிரயாணங்கள் நடக்கும் தெய்வானங்கரகம் நல்லா இருக்கு நிறைய இடங்களுக்கு பிரயாணப்படுவீங்க நிறைய இடத்துக்கு நாங்க போறது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது யாருனாலையும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நம்ம செய்து முடிக்கிறது இந்த மாதிரி பறைய பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கும் ஒரே விஷயத்த கான்சன்ட்ரேட் பண்ணா போதும் அது கண்டிப்பா நடந்து முடிஞ்சிடும் சொல்லலாம் மிகப்பெரிய ஏற்றங்களும் பொன்னான வாழ்வும் நமக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான நடத்தப்படுறத நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமா மீனாட்சி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மித்துன ராசி அல்ல மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல சந்தனாலும் புதனுடைய பார்வை இருக்கிறதுனால எதிர்பாராத நன்மைகள் நிறைய நடக்கும் எதிர்பாராத நன்மைகள்லாம் வராத பணம் வராத பாக்கிகள் இன்சூரன்ஸ் பணம் இல்லை யார்கிட்ட கொடுத்திருந்தனா அந்த பணம் வர வேண்டியதுன்னா உன்னால வராம இருக்குன்னா அது இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்பு கிட்ட கொஞ்சம் போராடி வாங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு நீங்கள் உள்ளாவீர்கள் அவ்வளவுதான் என்ன சிவபெருமான் வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும் ராசி ஆண்டம் கஞ்சிவப்பு நிறம் ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உத்தியோகம் வியாபாரம் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பு நண்பர்களுடைய ரிலேஷன்ஷிப் சூப்பரானோம் பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க எந்த விஷயத்தை எடுக்கணும் நினைச்சாலும் செய்யணும்னு நினைச்சாலும் அது ஹண்ட்ரட் ஜெயிக்கும் பயங்கரமான சந்தோஷத்தை காணக்கூடிய நாளா இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அமைனா ஆதி திருவரங்கம் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பச்சை நிறம் சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி சந்தோஷம் திருப்தி சுப விரயங்கள் இதெல்லாம் வரக்கூடிய நாளா இருக்கப்படுது அது ரொம்ப முக்கியமா பார்க்கும்போது முதலடைய பார்வையிலேயே இருக்கிறதுனால நிறைய ஏற்றங்கள் பொதுவா நம்மளால செய்ய முடியாத எல்லா காரியத்தையும் இந்த நாள் செய்து முடிப்பீங்க நிறைய பேருக்கு மெயினா கடன் வந்து விஷயம் குறையும் நிறைய பேருக்கு டைஜஷன் சூப்பரா ஆகக்கூடிய நாளா இருக்கிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல நர்த்தன கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பா ராசியா நிறம் மிங்கு நிறம் கண்ணி ராசி கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வாங்க வாங்குவீங்க அதாவது ஃபிரிட்ஜு ஏசி வாஷிங் மிஷின் அதாவது இந்த கடைக்காரங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி நான் பேச வேண்டியதாக இருக்கு ஆனால் இந்த மாதிரி சந்தோஷமான விஷயங்கள் நிறைய வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது அப்டேட்டட் அப்டேட்டட் விஷயங்கள் நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நிறைய ஏற்றம் பெரிய சந்தோஷம் இன்ஃபேக்ட் இரண்டைய நாளை வரைக்கும் நிறைய பேருக்கு உல்லாச பயணம் செல்லக்கூடிய பெரிய மகிழ்ச்சியை காணக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் பிங்கு நிறம் எல்லாம் ராசி அருளாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்திலுமே லாபம் பெரிய ஏற்றம் பெரிய மனசு சந்தோஷம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும் எந்த விஷயத்திலுமே இந்த தட்டி போகக்கூடிய காரியங்கள்லாம் நமக்கு டக்கு டக்குன்னு முடியும் ஒரு ஒரு டெம்பர்மெண்ட் இருக்கும்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒரு டெம்பர்மெண்ட் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் எதுலயும் சரி இது நம்மளால பண்ண முடியாதுங்கிறமே கிடையாது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கும் நடக்கும் அம அமேசிங்கா இருக்கும்னே சொல்லலாம் மிகப்பெரிய ஏற்றங்களும் பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது நீங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் கண்டிப்பா அருமையா கணக்கு போட்டு காரியத்தை முடிப்பீங்க பொருளாதார ஏற்றம் இருக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ரநாரசிம்மர் வழிவார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் ஒரு ராசியில் ஒரு லக்னம் சார்ந்த நபர் மன சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கும் எந்த ஒரு விஷயமுமே இந்த நாள் வந்து மனசு கோணாம எந்த விஷயமே டப்புன்னு உடையாம நம்ம பண்ணணும்னு நினைச்சா அது கண்டிப்பா பண்ணக்கூடிய நிறைய நல்ல விஷயம் இருக்கும் இது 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 இப்படிதான் பண்ணுங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கும் இன்னொன்னு குவிக்கா இருப்பீங்க யாருமே வந்து நினைக்க கூட முடியாது ஐயோ இவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியுமா ஆனா நீங்க பண்ணி விட்டுருவீங்க அடுத்த லெவலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய ஏற்றம் மன சந்தோஷம் மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுபா பண தாராளமா இருக்கும் நகைச்சியை உணர்வு நல்லா இருக்கும் பேச்சு திறமை அபாரமா இருக்கும் செயல்திறன் நல்லா இருக்கும் சொல்வாக்கு செல்வாக்கு டாப் கிளாஸா இருக்கும் குடும்பத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நடக்கப்படுது தாராளமான பண வரவு எடுத்த காரியங்களை வெற்றி நகைச்ச எல்லா காரியங்களும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் வித்யாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியா ஆந்திரம் மக்கர ராசியிலிருந்து லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள் எல்லாத்துலயுமே சந்தோஷம் ஆனந்தம் சகலவிதமான சௌபாகியம் நமக்கு சார்ந்து எல்லா விஷயமே நல்லபடியா நடக்கும்னு நீங்க நம்பலாம் சில டைம்ஸ் எண்ணங்கள் நமக்கு நல்லபடியா வரும்பொழுது நமக்கு அலைகள் நல்லா இருக்கும் மீன் எனர்ஜி நல்லா இருக்கும் அதனால நம்ம எல்லாமே பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அதனை இந்த நாள் வந்து கமாட்சி மண் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான கும்பராசி அல்ல கும்பலக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரயாணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் சுப வரையங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகப்பெரிய அளவுல உடம்புல இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும் பொதுவாகவே கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும் இந்த ப்ரெஷரை மட்டும் கண்டுக்காம இருந்தீங்கன்னா சரியா போயிடும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆண்டுகள் மஞ்சள் மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபங்கள் தரக்கூடிய நாள் அபாரமான சந்தோஷம் வெற்றி எல்லாம் நிறைய அக்ரிமெண்ட் எல்லாம் கிளியர் பண்ணி சூப்பரா வந்து முடிச்சிருப்பீங்க எதுவுமே நம்மளால முடியாதுங்க கான்செப்டே கிடையாது நீங்க ஆரம்பிச்சா போதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரியாக்ஷன் நம்ம வழிபாடு பண்ணுங்க நல்லா இருப்பீங்க ராசியா நம்ம டார்க் கிரீன் கலர் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நன்றி